நம்ம தமிழ்நாடு தொடங்கி உலகம் முழுக்க குஜராத்திகள் தொழில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்கள நம்ம பார்க்கும்போது என்ன இவ்ளோ கஞ்சத்தனமா இருக்கான் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனா அந்த கஞ்சத்தனத்துக்கு பின்னாடி இவ்ளோ பெரிய தொழில் ரகசியம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க கிட்ட மட்டும் எப்படி இவ்ளோ பணம் இருக்கு? இந்த வீடியோ பல ஆச்சரியமான உண்மைகளை சொல்ல போகுது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவுல குஜராத்தி மற்றும் மார்வாடியோட பாப்புலேஷன் வெறும் அஞ்சு சதவீதம் மட்டும்தான். ஆனா நம்ம நாட்டோட ஐம்பது சதவீத வெல்த் இவங்க கிட்ட தான் இருக்கு. உங்களுக்கு அஞ்சுல மூணு பிசினஸ்மேன் மார்வாடி இல்ல குஜராத்தி தான் கிடைப்பாங்க. இந்தியால மட்டும் இல்ல, இந்த ஆட்கள் வெளிநாட்கள்லயும் பெரிய பெரிய பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்காவே எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அங்க குஜராத்தியோட ஒரு சின்ன கம்யூனிட்டியான பட்டேல்ஸ் இவங்க அமெரிக்கால வெறும் ஒரு சதவீதத்துக்கும் கீழே தான் வாழ்றாங்க. ஆனா அமெரிக்காவோட ஐம்பது சதவீத ஹோட்டல்ஸ்க்கு இவங்க ஓனரா இருக்காங்க. இதுல வேடிக்கை என்ன தெரியுமா? அவங்கள பாதி பேருக்கு ஃபாரின் லாங்குவேஜே பேச வராது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு முன்னாடி பட்டேல்ஸ் உக்காண்டாவுல தான் பிசினஸ் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா வியட்நாம் போர் ஏற்பட்டதுக்கு அப்புறமா அங்க இருந்து அப்படியே மூவ் ஆன் ஆகி அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க. இவங்களுக்கு இங்கிலீஷ் கூட அந்த சமயத்துல பேச வராது. இவங்க இப்போ அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க. இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு தொழில் பிசினஸ் தான். பிசினஸ் பண்ணா மட்டும்தான் அவங்களால பொழைக்க முடியும். ஆனா அந்த டைம்ல கொரியன் ஆட்கள் எல்லாருமே கிராசரி பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சைனீஸ் லாண்ட்ரியை ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. பாகிஸ்தானி மக்கள் கேப் டிரைவர்ஸா இருந்தாங்க. சோ அந்த தருணத்துல பட்டேல்ஸ் என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, நம்ம ஏன் ஒரு ஹோட்டல் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது? பட்டேல்ஸ் எப்பவுமே எந்த மாதிரியான பிசினஸை சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ரிஸ்க் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கணும், ஆனா ப்ராஃபிட் அதிகமா இருக்கணும். இந்த மாதிரியான பிசினஸை மட்டும்தான் அவங்க சூஸ் பண்ணுவாங்க. பட்டேல்ஸ் அமெரிக்காவுக்கு போன அந்த சமயத்துல போர் காரணமா பிரைஸ் எல்லாமே, அதாவது ஹோட்டலோட பிரைஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்துச்சு. இதுதான் ஹோட்டல்ஸ் வாங்குறதுக்கு சரியான டைம். ஏன்னா எப்ப வேணாலும் நிலைமை சரியாகலாம். நிலைமை சரியாயிடுச்சு அப்படின்னா, அதாவது போர் எல்லாமே முடிஞ்சிடுச்சு அப்படின்னா மறுபடியும் மக்கள் ஹோட்டலுக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க. உடனே குஜராத்தியன்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஐயாயிரம் டாலர் டவுன் பேமெண்ட் கட்டி இருபது ரூம்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலை வாங்குறாங்க. இந்த ஹோட்டல் மூலமா அவங்களுக்கு ஒரு நல்ல லாபம் ஆரம்பத்துல வராட்டாலும் ஃபியூச்சர்ல பெருசா ஓடும்னு அவங்க நம்பிட்டு இருந்தாங்க. குஜராத்தியன்ஸ் எப்பவுமே அவங்களோட மூளையை தான் அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஹோட்டல்ல ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருந்த எல்லா லேபர்ஸையும் வெளியே அனுப்பிட்டாங்க. அவங்களோட பொண்டாட்டி குழந்தைகளை விளக்கமாற எடுத்துக்கிட்டு என் பின்னாடியே வந்து மொத்த ரூமையும் ஹோட்டல்ஸையும் கிளீன் பண்ணு அப்படின்னு சொல்லுவாரு. அது மட்டும் இல்ல, ஏதாவது ஒரு மெயின்டெனன்ஸ் வேலை வந்தா கூட பட்டேல்ஸ் அவங்களே அந்த ஹோட்டலுக்கு தேவையான வேலையை பார்த்துருவாங்க. இன்னொரு ஆளை வெளியே இருந்து வந்து இன்னொரு ஆளை வேலை பார்க்க வைக்க மாட்டாங்க. அப்போதான் அவங்களுக்கு லேபர் சார்ஜ் கம்மியாகும். ஸோ இப்போ நம்ம யாருக்குமே சம்பளம் கொடுக்க வேணாம், மொத்த லாபமும் நமக்கு மட்டுமே. ஒரு கட்டத்துல அமெரிக்கால போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆனதுக்கு அப்புறமா மக்கள் ஹோட்டல்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நிறைய மக்கள் வர ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல பட்டேல்ஸ் மட்டும் ரொம்பவும் கம்மியான பிரைஸ்க்கு ரூம்ஸை ப்ரொவைட் பண்ணாங்க. பட்டேல்ஸ் இந்த ஹோட்டல் பிசினஸ்க்கு வந்ததுனால ஆல்ரெடி அமெரிக்கால ஹோட்டல் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தவங்களாலேயே முடியல. அவங்க இவங்க கிட்ட ஹோட்டலை வித்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க.
அதுக்கப்புறமா பட்டேல்ஸோட கவனம் கொஞ்சம் பெரிய பெரிய ஹோட்டல் பக்கம் போச்சு. நல்ல வருமானம் வர தொடங்கியாச்சுல்ல, சோ பெரிய பெரிய ஹோட்டலையும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிதான் பட்டேல்ஸ் ஐம்பது சதவீத ஹோட்டல்ஸை அமெரிக்காவில் ஓன் பண்ணாங்க. அவங்க ஃபாலோ பண்ற சில பிசினஸ் ரூல்ஸை நான் சொல்றேன், கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Number one, invest in simple business. Patels எப்பவுமே பெரிய பெரிய இன்வெஸ்டர் தலையிடுற மாதிரி, இல்ல பெரிய கம்பெனி, இல்ல நம்ம கம்பெனியோட ஸ்டாக்ஸ் எவ்வளோ, இதுலலாம் அவங்க தலையிட்டு இருக்கவே மாட்டாங்க. அவங்களோட சிம்பிள் லாஜிக் என்ன தெரியுமா? கல்லாவுல உட்கார்ந்து இன்னைக்கு எவ்வளோ லாபம் பார்த்தோம் அப்படின்னு கைப்பட எண்ணி பார்த்தா மட்டும்தான் ராத்திரி அவங்களுக்கு தூக்கமே வரும். அதனாலதான் ஹோட்டல் மாதிரியான சிம்பிள் பிசினஸை இவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஐன்ஸ்டீன் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? Simplicity is the highest level of genius. இந்த மாதிரி சிம்பிள் பிசினஸ் பண்றது மூலமா ரொம்ப பவர்ஃபுல்லாவும் இருக்கும், அதே நேரத்துக்கு லாங் டேர்ம்ல நமக்கு நல்ல வருமானத்தையும் கொடுத்துட்டு இருக்கும். நம்பர் டூ என்ன தெரியுமா? Invest in business with durable moats. பிசினஸ்ல நிறைய மோட்ஸ் இருக்கு. இப்ப நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு பெரிய ஏரியா எடுத்துக்கோங்க. அந்த ஏரியால ட்ரெண்டி அப்படின்ற ஒரே ஒரு துணிக்கடை மட்டும்தான் இருக்கு. அப்ப அந்த ஏரியால இருக்கிற முக்காவாசி மக்களும் கண்டிப்பா அந்த ஒரு துணி கடைக்கு போய் தான் வாங்குவாங்க. அவருக்கு நல்ல லாபம் வரும். இதுவே அவருக்கு காம்படேட் பண்ற மாதிரி இன்னொரு துணி கடை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், அப்போ அந்த ஏரியா மக்கள் ரெண்டு துணி கடைக்கு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ ஏதோ ஒரு துணி கடையோட லாபம் கண்டிப்பா கம்மியாகும். இப்ப ஆல்ரெடி நடத்திட்டு இருந்த ட்ரெண்டி கடையோட வருமானம் கண்டிப்பா கம்மியாகும். பட் அது எதுவுமே கம்மியாக கூடாது. ஏற்கனவே எவ்வளவு மக்கள் என்கிட்ட துணி எடுக்க வந்தாங்களோ அதே மக்கள் திரும்பவும் வரணும் அப்படின்னா இவர் சில பிசினஸ் மோட்ஸை பயன்படுத்தணும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு வரக்கூடிய கஸ்டமருக்கு ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்கலாம். நீங்க அடிக்கடி என்கிட்ட வாங்க, நான் இன்னும் உங்களுக்கு ஆஃபர் பண்ணி தரேன்னு அவங்களுக்கு ஆசையை காமிக்கலாம். இல்ல வரக்கூடிய கஸ்டமர்ஸை நல்லா கவனிக்கலாம். இவர்கிட்ட போனா நல்ல துணி கொடுப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையை பில்ட் பண்ணலாம். இதை தான் குஜராத்தியன்ஸ் பண்ணுவாங்க. மூணாவது ரூல் ஃபிக்ஸ்ட் ஆன் ஆர்பிட்ரேஜ். இதுல நிறைய விதங்கள் இருக்கு. இப்ப எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒரு இடத்துல இருந்து கம்மியான பிரைஸ்ல வாங்கிட்டு இன்னொரு இடத்துல அதிகமான பிரைஸ்க்கு விற்கிறது. இதுக்குள்ளேயே நிறைய வெரைட்டி இருக்கு. இப்ப நான் எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன். இன்னைக்கு நீங்க அஞ்சு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒரு தங்கத்தை வாங்குறீங்கன்னு வைங்களேன். அதே ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அதே தங்கத்தை வித்தா கண்டிப்பா நமக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். இதுதான் டைமை ஏம் பண்ணி நம்ம ப்ராஃபிட் பாக்குறது. இதையும் பட்டேல்ஸ் பண்ணுவாங்க. அப்படியே இன்னொரு விஷயத்த நான் சொல்றேன். இப்போ நீங்க ராஜஸ்தான்ல இருந்து ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து மும்பையில விக்கிறீங்க அப்படின்னா அதுவும் ஹை ப்ராஃபிட்டோட விக்கிறீங்கன்னா அதுவும் ஒரு நல்ல பிசினஸ். இதையும் பட்டேல்ஸ் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல இருந்து பொருளை கம்மியான விலைக்கு வாங்கிட்டு வந்து இன்னொரு இடத்துல அதிகமா விற்கணும். நீங்க விற்கிற இடத்துல அந்த பொருளோட தேவை அதிகமா இருக்கணும், ஆனா கிடைக்கிறது அரிதா இருக்கணும். பட்டேல்ஸ் எப்பவுமே பிசினஸ்ல ஆர்பிட்ரேஜ் ஆஃப் வேல்யூவை ரொம்ப பார்ப்பாங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் டீம் எடுத்துக்கலாம். அவங்க கிட்ட ஒரு பர்த்டே பார்ட்டியை நடத்தி கொடுக்கறதுக்கு ஒர்க் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, டெக்கரேஷனுக்கு தேவையான மொத்த பொருளையும் இவங்களே வாங்கிடுவாங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு பலூனா இருக்கலாம், தெர்மாக்கோலா இருக்கலாம், இல்ல பூக்களா இருக்கலாம், எல்லாத்தையும் இவங்க வாங்கிடுவாங்க. மொத்தமா அதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஆகுதுன்னு வைங்களேன். ஆனா கிளைண்ட் கிட்ட அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா மொத்தமா எட்டாயிரம் ரூபாய் சொல்லுவாங்க. அவங்களோட வேலை கூலி, இவங்களோட அலைச்சல், இது எல்லாமே சேர்த்து ஒரு எட்டாயிரம் ரூபாய். இங்க நமக்கு மூவாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்குது. இதுவே நம்ம பொருட்கள் எல்லாத்துக்கும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகுது, நம்ம எண்பதாயிரம் ரூபாய் அங்க கோட் பண்றோம் அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாய் லாபம். மார்வாடிகளுக்கும் இந்த பட்டேல்ஸ்க்கும் ஒரு விஷயத்துல ரொம்ப ஒத்து போகும், அதுதான் கஞ்சத்தனம். கஞ்சத்தனத்துல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது.
இவங்க பாக்கெட்ல இருந்து பத்து ரூபாய் இன்னொருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் வாட்டி யோசிப்பாங்க. பத்தாயிரம் வாட்டி யோசிச்சாச்சு கொடுப்பாங்களான்னா அப்பவும் கொடுக்க மாட்டாங்க. பட்டேல்ஸோட மைண்ட்ல எப்பவுமே பிசினஸ் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். அடுத்து என்ன பிசினஸ் பண்ணலாம், ஏதாவது ஒரு சின்ன பிசினஸை எடுத்து எப்படி நிறைய ப்ராஃபிட் பார்க்கலாம், இதை மட்டும் தான் அவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு பிசினஸ் டிப்ஸை நீங்களும் உங்களோட லைஃப்ல அப்ளை பண்ணீங்க அப்படின்னா பட்டேல்ஸ் மாதிரி உங்களாலையும் பிசினஸை நல்ல லெவல்ல கொண்டு போக முடியும். Thanks for வாட்சிங்.